சாரதாவுக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் பேரு ரமேஷ், இன்னொரு பையன் பேரு சேகர். ரெண்டு பேருக்கும் ஒரே மண்டபத்துல கல்யாணமாச்சு. ரமேஷ் மனைவி Anamika, சேகரோட மனைவி அவனி. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே சேகர் தன்னோட மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு பட்டணத்துக்கு போனான். Ramesh government school teacher. ஒரு கிராமத்துல வேலை கிடைச்சதால அவனும் அவன் மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு ஊருக்கு போனான். கரெக்டா ஒரு வருஷம் போச்சு. Anamika அவனி ரெண்டு பேரும் கர்ப்பமானாங்க. அந்த விஷயம் கேள்விப்பட்ட சாரதா சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரையும் மனைவிகளை கொண்டு வந்து விட்டுட்டு போக சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் பார்த்து ரெண்டு கர்ப்பவதி மருமகள்களையும் அங்க விட்டுட்டு ஊருக்கு போனாங்க. அம்மா Anamika, உனக்கு பிரத்யேகமா ஒரு ரூம் தரேன், அவனிக்கும் ஒரு ரூம தரேன். ரெண்டு பேரும் வசதியா இருங்க. ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க. அதுக்கு ரெண்டு பேரும் சரின்னு சொன்னாங்க. சாரதா Anamikaக்கு ஒரு ரூம் காட்டினாங்க. அது அவளுக்கு பிடிக்கல. அந்த ரூம்ல ஃபேன் கூட சரியா ஓடல. அத கவனிச்ச Anamika, அத்த, இந்த ரூம்ல ஃபேன் சரியா வேலை செய்யல, ரிப்பேர் பண்றவங்கள கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? ரிப்பேர் பண்றவன கூப்பிட்டம்மா, இதோ வரேன்னு சொன்னா இன்னும் காணாம். வந்துருவான், பொறுமையா இரு. சரிங்க அத்த. அதுக்கப்புறமா சாரதா சின்ன மருமக அவனிக்கிட்ட வந்தாங்க. வாம்மா, உனக்கு வா ரூம காட்டுறேன் அப்படின்னு ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த ரூம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரிய ஏசி கூட இருந்துச்சு. புது ஏசிமா, நீ வரேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா உன் மாமனார வச்சு பண்ண சொன்னதுமா இது. நீ வரேங்கிற ஒரே காரணத்துக்கு தான் அப்படின்னு சொன்னதும் அவனி சந்தோஷப்பட்டா. அத்த, என் மேல நீங்க எவ்ளோ அன்பு காட்டுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி அத்த. அத கேட்டுட்டு மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் ஜூஸ் கொடுத்தாங்க. ஜூஸ கொண்டு போயிட்டு ஃபுல் கிளாஸ் சின்ன மருமகளுக்கு, அரை கிளாஸ் பெரிய மருமகளுக்கு கொடுத்தாங்க. Anamika அதை கண்டுக்காம அத குடிச்சிட்டு, அத்த ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க. பாலும் சுகரும் கம்மியா இருந்தாலும் நல்லாதான் இருக்கு. வீட்ல பழம் அவ்வளவா இல்லம்மா, அதான் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணினேன். சரி நீ படுத்துக்கோ, நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளாஸ் ஃபுல்லா ஜூஸை எடுத்துக்கிட்டு அவனிய பார்க்க போனாங்க. அவ ஜூஸ குடிச்சிட்டு, கொஞ்ச நேரம் நான் படுத்துக்கிறேன் அத்த அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவங்களும் சரிம்மா படுத்துக்கோன்னாங்க. Anamika ரூம்ல ஃபேன் சரியா ஓடாததுனால அந்த ரூம் ரொம்ப சூடா இருந்தது. அவளால ரொம்ப நேரம் அந்த ரூம்ல இருக்கவும் முடியல. வெளியில வந்து அங்க இங்க பார்த்துட்டு அவனி ரூமுக்கு வந்தா. அவனி இருந்த ரூம்ல ஏசி இருக்கிறத பார்த்துட்டு Anamika, ஐயோ, அவனி ரூம்ல ஏன் இத வச்சாங்க? கர்ப்பவதிகள் ஏசில இருக்கிறது நல்லது கிடையாதே. பொறக்க போற குழந்தைக்கு நிமோனியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத உடனே அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா Anamika. அதுக்குள்ளேயே சாரதா அனாமிகாவை கவனிச்சுட்டாங்க. மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, ஏசி இருக்கிறத பாத்துட்டாளே, இப்ப என்ன சண்டை போட போறாளோ, பட்டண மருமகளை ஒரு மாதிரி கிராம மருமகளை ஒரு மாதிரி பாக்குறேன்னு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு பயந்து போய் மாமியார் அவ கண்ணுல படாம மறைஞ்சிருந்தாங்க. அனாமிகாக்கு களைப்பா இருந்ததால போய் படுத்து தூங்கிக்கிட்டா. அப்படி இப்படின்னு சொல்லறதுக்குள்ளேயே நாட்கள் போயிடுச்சு. மறுநாள் சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. அம்மா Anamika, குளிக்கிறியாம்மா? கிணத்துல தண்ணி இருக்கு, வாரி ஊத்தவா? பரவாயில்ல அத்தை, நானே தண்ணி இறைச்சுக்கிறேன். என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன வேலைகளை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா Anamika. சரிம்மா, சின்ன சின்ன வேலையை நீயே பாத்துக்க, ஏதாவது வேணும்னா கேளு. அனாமிகாவும் சரின்னு சொன்னா. சின்ன மருமக அவனி கிட்ட வந்தாங்க சாரதா. அம்மா, உனக்காக விறகு அடுப்புல தண்ணி போட்டிருக்கேன். அது கொதிச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், வந்துரு, வந்து குளிச்சிரு. அதுக்கு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரி அத்தைன்னு சொன்னா. கொஞ்ச நேரம் போனதும் பின்னாடி இருந்து அடுப்பு புகை Anamika ரூம்குள்ள வந்துச்சு. Anamika இந்த புகை எங்க இருந்து வருதுன்னு ஜன்னல் வழியா போய் பார்த்தா. அங்க மாமியார் அடுப்ப ஊதிக்கிட்டு இருந்தாங்க. Anamika பாத்துட்டு இருக்கும் போதே அவனி அங்க வந்தா. அத்தை, தண்ணி சூடாயிடுச்சா? ஆயிட்டு இருக்குமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, இதோ வரேன். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. அது எல்லாத்தையும் Anamika கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அதெல்லாம் பெருசா கண்டுக்கல. மருமக குளிச்சு முடிச்சிட்டு சாப்பாடுக்கு உட்கார்ந்திருந்தா. அத பார்த்த சாரதா தன்னோட மனசுல, என்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்காங்க. பெரியவளுக்கு நானு சாதா உப்புமா செஞ்சிருக்கேன், சின்னவளுக்கு பாதாம் பயிறு முந்திரி பயிரெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரி பண்ணியிருக்கேனே, இப்ப இது தெரிஞ்சிருமே அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சாங்க. அத்த, எங்களுக்காக சமைச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க வந்து உட்காருங்க, நான் பாத்துக்கறேன். சாரதா அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் அவங்கவங்க ரூமுக்கு போங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நானே கொண்டு வந்து உப்புமாவை தரேன்னாங்க. அதுக்கு அவங்க பரவாயில்ல அத்தை, நாங்க இங்கேயே உட்காந்து சாப்பிடுறோம்னு சொன்னாங்க. சாரதாக்கு பயம் வந்துருச்சு. Anamika அங்க இருந்து கிச்சனுக்கு போய் அங்கிருந்து ரெண்டு வகையான உப்புமாவையும் பார்த்தா. மாமியாருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன அத்தை இது, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கவே இல்ல அப்படின்னு சொன்ன உடனேயே மாமியார் டென்ஷனா வந்தாங்க. அவங்க ஏதோ சொல்ல வரும்போது அனாமிகாவே முந்திக்கிட்டு பேசினா. நீங்க எதுவும் சொல்லாதீங்க அத்தை, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. எங்களுக்காக தானே இதெல்லாம் செய்யறீங்க. எங்களுக்கு நெய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு போட்டு உப்புமா செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னடானா சாதாரண வெள்ளை உப்புமா பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யலாம்ல, நாங்க என்ன ரொம்ப ஸ்பெஷலா சொல்லுங்க? பணத்தை கொஞ்சமா செலவு பண்ணுங்க, நாங்க கொஞ்சம் பலமான சாப்பாடு சாப்பிட்டாலே போதும்.
அதை கேட்டு சாரதா பெருமூச்சு விட்டாங்க. பிரத்யேகமா செஞ்ச உப்புமாவையே ரெண்டு மருமகள்களும் சாப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு, அத்த சொல்ல உங்ககிட்ட மறந்து போயிட்டேன். அவனி ரூம்ல ஏசி இருக்குல்ல, கர்ப்பவதி ரொம்ப நேரம் ஏசில இருக்க கூடாது. குழந்தைக்கு நிமோனியா வர சான்ஸ் இருக்கு அத்த. அந்த ரூம்ல ஃபேனை போட்டுருங்க. அதே மாதிரி என் ரூம்லயும் ஃபேன் ஓடுறதில்ல. கொஞ்சம் அந்த ஆளை வர சொல்லுங்க அத்த. அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. 2-3 நாட்கள் போச்சு. மாமியாரோட நடவடிக்கையில எந்த மாற்றமும் இல்ல. சின்ன மருமகளை நல்லா பாத்துக்கிட்டு பெரிய மருமகளை சரியா பாத்துக்காம இருந்தாங்க. இந்த விஷயம் அனாமிகாக்கு புரியவே இல்ல. மாமியார் தன்னை நல்லா பாத்துக்கறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஒவ்வொரு விஷயத்திலையும் மாமியார புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருந்தா Anamika. சாரதா இதையெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika என் மேல இவ்ளோ பிரியம் வச்சிருக்கா, எப்ப பார்த்தாலும் என்ன பாராட்டிக்கிட்டே இருக்கா. ரெண்டு பேரையும் நான் இப்படி ஏற்றத்தாழ்வோட பாக்கறது சரியில்லையே. எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு என் பக்கம்தான் பேசுறா. அவனி இத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேங்கிறா. எவ்ளோ சேவை செஞ்சாலும் எல்லாத்தையும் மறுபடியும் என் கையாலேயே தான் செய்ய வச்சுக்கிட்டே இருக்கா. உட்கார்ந்து சாப்பிடுறா. Anamika எனக்கு உதவி செய்யறா. அந்த நல்ல பொண்ண இப்படி பாத்துக்கறது சரியில்லை. ரெண்டு பேரையும் நான் சமமா பாக்க போறேன். முதல்ல அந்த ஏசியை எடுத்துட்டு அவனி ரூம்ல ஃபேனை மாட்டுறேன். Anamika ரூம்லயும் ஃபேனை மாட்டணும் அப்படின்னு நினைச்சு அனாமிகாவோட ரூமுக்கு சாரதா வந்தாங்க. Anamika தன்னோட புருஷனோட போன்ல பேசிட்டு இருந்தா.
Anamika, அம்மா உன்னை நல்லா பாத்துக்கறாங்க இல்லையா?
என்ன மட்டும் இல்லங்க, ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்க. அத்தை மனசு தங்க மாதிரி. இங்க எல்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ரூம்ல ஃபேன் ஓடல. ஏதாவது எலக்ட்ரீஷியன் அனுப்புங்க. அத்தை சொன்ன யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு. புது ஃபேன் வாங்க அத்தை கிட்ட பணம் இருக்குமோ இல்லையோ. நீங்க பணம் அனுப்புறது இல்லையாங்க?
ஆமா Anamika, இந்த மாசம் பணம் அனுப்ப முடியல. எப்படி கஷ்டப்படுறாங்களோ என்னவோ தெரியல.
சரி, நீங்க பணத்தை அனுப்புங்க, நான் அத்தை கிட்ட கொடுத்துறேன் அப்படின்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தத சாரதா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணீரோட, இந்த மாதிரி பொண்ண நான் எங்கேயும் பார்த்ததே இல்ல. கவலையோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டு ரூம்குள்ள வந்தாங்க. என்ன அத்த? Anamika, அந்த எலக்ட்ரீஷியன் வரா மாதிரி தெரியல. நான் புது ஃபேன் போய் வாங்கிட்டு வரேன். உங்க மாமா காசு கொடுத்துருக்காரு. சரியா? நான் கூட வரவா அத்த? வீட்ல இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது. அதுக்கு சாரதா சரின்னு சொல்லிட்டு அவனிக்கிட்ட சொல்லிட்டு வரலான்னு அவ ரூம் கிட்ட வந்தாங்க. அவனி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. என் அத்தை என்ன பாத்துக்குதோ என்னவோ, நம்ம வீட்டுக்கு வந்துடுறம்மா. எனக்கு இந்த கிராமத்துல எதுவுமே பிடிக்கல. இன்னைக்கே சொல்லிட்டு கிளம்பிடலாம் போல இருக்குமா எனக்கு. சாப்பாடு சரியில்லை, வீடு சரியில்லை, நம்ம வீட்ல இருக்க எந்த வசதியும் இல்ல. இங்க வராம அங்கேயே இருந்திருக்கலாம் போல. அங்க எல்லா வசதிகளோட சேர்ந்து வேலைக்காரங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே சாரதா உள்ள வந்துட்டாங்க. அம்மா அவனே, சரி பரவாயில்லம்மா, நீ உங்க அம்மா வீட்டுக்கே போ. உனக்கு தான் இங்க பிடிக்கலல்ல.
அது இல்ல அத்த. நீ ஒன்னும் தப்பா சொல்லலம்மா. பட்டணத்துல இருந்த பொண்ணு இங்க எதுவும் புடிக்கல போல இருக்கு. நீ கிளம்புமா அப்படின்னு சொன்னாங்க சாரதா. உடனே அவனி கொஞ்சம் கூட லேட் பண்ணாம அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணா. அங்கிருந்து கிளம்பிட்டான். சின்ன மருமகளோட புத்தி என்னன்னு பார்த்துட்டு சாரதா மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டாங்க. இப்போ ரெண்டு மருமகள்கள்ல யாரு நல்ல மருமக அப்படின்னு புரிஞ்சுகிட்ட சாரதா பெரிய மருமக அனாமிகாவ நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Anamika சாரதா ரெண்டு பேரும் உகாதிக்கு ஊறுகாய் தயார் பண்ணாங்க. அத்தை, உகாதி பண்டிகையப்போ இந்த ஊறுகாவையே சாப்பாடுல போட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படி பண்ணா நல்லா இருக்கும்ல. நீ மட்டும் சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுறோம். இன்னைக்கு வேற கோயிலுக்கு போய் பஞ்சாங்கம் பார்க்கணும். ஒவ்வொரு வருஷமும் நம்மள புடிச்சிருக்க சனி பகவான பத்தி சொல்லுவாங்க. இப்பவும் அதானே சொல்ல போறாங்க. புதுசா என்ன இருக்க போகுது? சனி கிரகம் மாதிரி நீ என் காலை சுத்திட்டு இருக்கியே, பின்ன அப்படிதான் சொல்லுவாங்க. வேற என்ன புதுசா சொல்ல போறாங்க அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. அத்த, என்ன சனி கிரகம் நினைச்சா என்ன ஏன் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? வீட்டை விட்டு துரத்தி அனுப்புறதானே? ஐயய்ய, ஏதோ சும்மா சொன்னேன், அதுக்கு போய் கோச்சுக்கிறியே, வா போலாம். அத கேட்டதும் சரி பரவாயில்லன்னு வேகமா உகாதி ஊறுகாவ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா. நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் சேர்ந்து உகாதி ஊறுகாய் சாப்பிட்டுட்டு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் பஞ்சாங்கம் பாக்கறதுக்கு கோவிலுக்கு போனாங்க. அப்படி கோவிலுக்கு போன நேரத்துல நிறைய பேரு கியூல நின்னாங்க. அத்த, இத்தனை பேருக்கு பாத்துட்டு நம்ம கிட்ட வர்றதுக்குள்ள சாயந்தரம் ஆயிடும் அத்த. நம்ம நாளைக்கு வந்து பாத்துக்கலாமா? அதெல்லாம் முடியாது, இன்னைக்கே பாத்தாகணும். நீங்க இன்னைக்கு பார்த்தாலும் நாளைக்கு பார்த்தாலும் ஜாதகம் என்ன மாறப் போகுதா? மாறாதுல்ல அத்த? அதெல்லாம் எனக்கு தெரியாது, மரியாதையா நீ இங்கேயே இரு அப்படின்னு மாமியார் தகராறு பண்ணதுனால அனாமிகாவும் சரின்னு சொல்லிட்டு இருந்தா. ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் கியூல நின்னாங்க. அனாமிகாவுக்கு கடுப்பா வந்தது. பாம்பு பாம்பு, எல்லாரும் ஓடுங்க, பாம்பு பாம்பு அதோ இருக்கு பாருங்க அப்படின்னு சத்தமா சத்தம் போட்டா. அங்க இருந்த எல்லாரோடவும் சேர்ந்து சாரதாவும் ஓட ஆரம்பிச்சாங்க. அத்த, நீங்க எங்க ஓடுறீங்க, இப்படி வாங்க அப்படின்னு Anamika மாமியாருக்கு சைகை பண்ணா. அப்போ மாமியார் அங்க வந்து, எங்கடி பாம்பு? பாம்பும் இல்ல கூம்பும் இல்ல, அப்படி சொன்னா எல்லாரும் ஓடுவாங்கன்னு நான் ஒரு பொய்ய சொன்னேன். சீக்கிரமா போய் பஞ்சாங்கம் பாத்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவும் அனாமிகாவும் சேர்ந்து பஞ்சாங்கம் பாக்கறதுக்கு ஐயர்கிட்ட வந்தாங்க. அந்த ஐயரை ரெண்டு பேரையும் பார்த்துட்டு,
என்னம்மா இது, நீங்க செஞ்ச காரியம்? பாம்பு பாம்புன்னு சொல்லி எல்லாரையும் பயப்படுத்திட்டேளே. அந்த பாம்பு எங்க என் பஞ்சகதத்துக்குள்ள போயிடுச்சோன்னு நானும் பயந்தே போயிட்டேன்.
அத கேட்டதும் Anamika சிரிச்சுக்கிட்டே, மன்னிச்சிருங்க சாமி, இத்தனை பேர் நின்னத பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம சும்மா தமாஷா அப்படி பண்ணிட்டேன். உங்களை சீக்கிரம் பாக்குற அவகாசத்துக்காக தான்.
சரி, வந்து உட்காருங்கோ. உங்க பேர் என்னன்னு சொல்றாளா?
Anamika, சாரதா, முதல்ல இந்த ரெண்டு பேருக்கு பார்த்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்த பேர சொல்றோம். ஐயரு அந்த ரெண்டு பேருக்கும் பஞ்சாங்கம் பார்த்தாரு.
Anamika, உனக்கு ஆதாயம் 11, ஜெயம் 5. போன வருஷத்த விட இந்த வருஷம் பேஷா இருக்க போறது. ராஜ்ய பூஜ்யம் 1, அவமானம் 3. அடுத்தவங்க விஷயத்துல அதிகமா மூக்க நுழைக்கப்படாது. சின்ன பிரச்சனை தானேன்னு நினைச்சு மூக்க நுழைச்சா பெரிய அடிபடும்.
அப்படின்னு சொன்ன உடனேயே, ஆ, எல்லா விஷயத்துலயும் தலையே நுழைப்பாளேவ, அப்புறம் சண்டை வராம வேற என்ன நடக்கும்? நீங்க மட்டும் என்ன சும்மாவா இருக்கீங்க? சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க ஒன்னும் சண்டை போடல, என்கிட்ட தினம் சண்டை போடுவாங்க.
சரி, இங்க அந்த சண்டைய தொடர வேண்டாம். கொஞ்சம் அமைதியா இருங்கோ.
அப்படின்னு Anamika கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாரதா கிட்ட,
ஆதாயம் 5, ஜெயம் 5.
வியாபாரத்துல வர பணத்தை மொத்தத்தையும் அவங்களே தின்னு ஏப்ப விட்டுடுறாங்க சாமி. புதுசா ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்கார்றியாடிமா? ஐயரே, நீங்க சொல்லுங்க.
ராஜ்ய பூஜ்யம் 5, அவமானம் 1.
அந்த ஒன்னும் இவ தான் நினைக்கிறேன். அத்த, சும்மா சும்மா எதுக்கு என்கிட்டயே வரீங்க?
அடடே, செத்த அமைதியா இருங்கோமா. உங்க ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வர காத்திருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்படின்னு ஜாக்கிரதையா இருக்க சொன்னாரு. பஞ்சாங்கம் மொத்தமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அவங்க புருஷங்க, குழந்தைங்கள பத்தி கேட்டாங்க. அது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா சுவாமிஜிக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது,
அம்மா, தட்சிணை கொடுக்காம எழுந்து போறேளே.
என்ன சாமி தட்சணெல்லாம் கேக்குறீங்க? நீங்க தானே வீண் செலவெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதனால வீண் செலவெல்லாம் பண்றதா இல்ல. அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா ஐயரே, இந்தாங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு தட்சிணைய கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. போற வழியெல்லாம் அத பத்தியே பேசிக்கிட்டு போனாங்க. அத்த, சாமியார் சொல்றதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நல்லது கெட்டது எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு, இவர் கையில ஒன்னும் இல்ல. அப்புறம் எதுக்காக அத்த அவ்ளோ தூரம் போய் அவ்ளோ பணம் கொடுத்து ஜாதகம் பாக்குறீங்க? அது என் மனசாந்திக்காக தான். அத பத்தி பேசுறத கொஞ்சம் நிறுத்து. யார் என்ன சொன்னாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் பணம் சம்பாதிக்க முடியும். அத விட்டுட்டு யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அத கேட்ட Anamika, நீங்க சொன்னதுலயே இதுதான் சரியான வார்த்தை. கஷ்டப்படாத எதுவுமே நம்ம கைக்கு வராது. கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் கிடைச்சது நம்ம கைய விட்டு போகாது. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. சந்தோஷமா அன்னைக்கு பண்டிகைய செலிப்ரேட் பண்ணாங்க. மறுநாள் காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. Anamika அவளோட துணி கடைக்கு கிளம்பி போனா. மாமியார் தன்னோட வியாபாரமான எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு போனாங்க. பிரசாதும் ரமேஷும் அவங்க வேலை செய்யற ஆபீஸ்க்கு போனாங்க. வீட்ல இப்ப யாருமே இல்ல. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு திருடன் வந்தான். கிடைச்ச பணத்தையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அங்கிருந்து போலாம் அப்படின்னு பாக்கும்போது Anamikaவோட போட்டோவை பார்த்துட்டான். அதுக்குள்ள ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். ரமேஷ் வீட்டு கதவு திறந்திருக்கிறத பார்த்து வேகமா வீட்டுக்குள்ள போனான். அந்த திருடன் அங்கிருந்து ஓட பாக்கும்போது அவனை புடிச்சிட்டான். அவனை கட்டி போட்டு, Anamika சாரதா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வேகமா வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னான். Anamika, சாரதா, பிரசாத் மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. கட்டி வச்சிருந்த ஆளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
வீட்ல திருடன் வந்துட்டான். எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்ட நம்ம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். பணத்தையும் தங்கத்தையும் பேங்க்ல எடுத்து வைங்கன்னு எத்தன தடவ சொல்றது? என் பேச்ச கேட்டீங்களா?
Anamika அந்த திருடனை பார்த்து, உன் பேரு சங்கர் தானே?
ஆமாக்கா, அன்னிக்கு பசிக்குதுன்னு சொன்னதுக்கு சோறெல்லாம் போட்டீங்களே, உங்க உதவிய நான் மறக்க மாட்டேன்க்கா. இது உன் வீடுன்னு எனக்கு தெரியாதுக்கா. இப்பதான் நான் உன் ஃபோட்டோவ பார்த்தேன். அதுக்குள்ள மாமா வந்து என்ன புடிச்சிட்டாருக்கா. அக்கா, என்ன கழட்டி விட சொல்லுங்கக்கா.
அத கேட்டதும் Anamika கோபப்பட்டு, விட்டுருங்கன்னு சொன்னா என் வீடுங்கறதுனால இன்னைக்கு நீ விட்டுட்டு போயிடுவ, நாளைக்கு வேற வீடா இருந்தா இப்படி விட்டுட்டு போயிடுவியா? இன்னைக்கு நான் உன்னை விட்டேன்னா நீ வேற வீட்ல திருட்டு பண்ணி சந்தோஷமா இருப்ப. பணத்தை இழந்தவங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க.
அக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. பசி தாங்க முடியலன்னு திருடுறேன். எனக்கு யாரும் வேலை தர மாட்றாங்க. என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க.
சரி, என்கிட்ட இப்போ ஒரு வேலை இருக்கு. என் வேலையில வந்து ஜாயின் பண்ணு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்காத. அத கேட்ட எல்லாரும், என்னது திருடனுக்கு வேலை கொடுக்க போறியா? உன் மண்டையில மசாலா இல்லையான்னு கேட்டாங்க. Anamika, திருடன் கையில சாவிய குடுக்கறது நல்லா இருக்கு. இது வரைக்கும் அது கேள்விதான் பட்டிருக்கேன். அத்த, அவன் கண்கள்ல நேர்மை தெரியலையா உங்களுக்கு? ஒரு வேளை சாப்பாடு போட்டதுக்கு இது என் வீடுன்னு தெரிஞ்சு சுருட்டிட்டு போன தங்கம் பணம் எல்லாத்தையும் திரும்ப வைக்கிறதுக்கு தயாரா இருக்கான். அப்படின்னா அவன் வெறும் பசிக்காக மட்டும்தான் இந்த வேலைய பாத்திருக்கான். அது உங்களுக்கு புரியலையா?
ஆமாக்கா, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தான் அந்த சங்கர். அங்க இருந்த எல்லாரும் அவனை சமாதானப்படுத்தி, அவனுக்கு வேலை குடுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க நாளையில இருந்தே வேலையில வந்து சேருன்னு சொன்னாங்க. அவன் சரின்னு அந்த இடத்த விட்டு போனான். அந்த ஐயரு விலை உயர்ந்த பொருள் எல்லாம் போயிடும், பாத்து ஜாக்கிரதையா இருங்கன்னாரு. பாத்தியா, அவர் சொன்ன மாதிரியே நடக்குது. அத்த, நல்லது கெட்டத கடவுள் பாத்துப்பாருன்னு நீங்க தானே சொன்னீங்க. மறுபடியும் நான் அந்த பெல்ட்டி அடிக்கிறீங்க. ஐயரு போயிடும்னு சொன்னாரு. இப்ப எல்லாம் போச்சா நம்மகிட்ட இருந்து? கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லது பண்ணுவாருன்னு சொன்னீங்கல்ல? ஆமாம்மா, நிஜம்தான். எப்ப பாரு அந்த பஞ்சாங்கம் தான் ஞாபகம் வருது. உங்க மனசுல திடம் இருக்கும்போது இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுதானே அத்த நடக்கும். உண்மைதாம்மா அப்படின்னு அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. Anamika பணத்தையும் நகையையும் கொண்டு போய் பீரோல வச்சுட்டு லாக்கரை மூடிட்டு அங்கிருந்து போயிட்டா. பிரசாதும் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரமேஷ் மட்டும்தான் தனியா இருந்தான். சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தான். மறுநாள்ல இருந்து சங்கர் கடைக்கு வந்தான். அந்த இடத்துல வேலை செஞ்சான். அவன் அங்க நல்லபடியா வேலை பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது,
இந்த வருஷம் என் வாழ்க்கையில புது மாற்றங்கள் ஏற்படும்னு அந்த ஐயரு சொன்னாருக்கா. நான் நம்பல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதான் சொன்னாரு. ஆனா இந்த வருஷம் உண்மையிலேயே என் வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்கு. உங்களால தான்க்கா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாற்றம்ங்கிறது நம்ம யோசிக்கிறதுல இருக்கு. நம்ம மாத்தி யோசிச்சா நம்ம வாழ்க்கையும் மாறும் தான். நல்ல வழியில போனோம்னா எல்லாம் நல்லதே நடக்கும். கடவுள் உனக்கு நல்லது செய்யணும்னு எழுதி வச்சிருக்காரு, அதனால அப்படி நடக்குது. அதுக்கு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். பஞ்சாங்கத்துல சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. சிலது நடக்கல. அது நடக்காதுன்னு சாரதா Anamika க்கு கூட தெரியும். நல்லது நடக்கும்னு எதுவும் பண்ணாம உட்கார்ந்திருந்தா அது கெட்டதா தான் போய் முடியும். கெட்டது நடக்க போகுதுன்னு பயந்துகிட்டே முன்னெடுத்து வைக்காம இருந்தா நடக்கக்கூடாத எல்லாமே நடந்துரும். எது எப்ப நடக்கணும்னு இருக்கோ அது அப்போ கரெக்டா நடக்கும். எது நடந்தாலும் நடக்கலனாலும் நம்ம எழுந்திருச்சு நடந்து ஓடி உழைக்கணும்.
Anamika நேயர்கள் எல்லாருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன். பாய் பாய்.